ஒரு மழைக்கால பகலில் புண்ணியா என்ற அன்னப்பறவை ஒரு ஏரியில் அமைதியாக பதற்றமின்றி நீந்திக் கொண்டிருந்தது. அது எப்போதும் அமைதி, பொறுமை மற்றும் மனதார உதவுவதை விரும்பும் ஒரு அன்னப்பறவை. அதே நேரத்தில் ஒரு சிறிய வாத்து தன்னுடைய கூட்டத்தை தொலைத்து குளிர்ந்த காற்றில் நடுங்கிக் கொண்டு அழுது கொண்டிருந்தது. அந்த அழுகையை பார்த்தும் மற்ற பறவைகள் கவனிக்கவில்லை. காக்கா கூட சொன்னது, அது தன்னாலதான் பிரிச்சு போச்சு, இப்போ அது கற்றுக்கொள்ளட்டும். ஆனால் புண்ணியா மட்டும் வெறுமனே புறம் பார்த்துவிடவில்லை. அது மெதுவாக பறந்து வந்து அந்த குட்டி வாத்து பக்கம் வந்தது. அழ வேண்டாம் குட்டி, நான் இருக்கேன், உன்னை கூட்டத்துடன் சேர்த்து விடுறேன் என்றது அந்த அன்னப்பறவை. அதன் சிறகுகளை விரித்து அந்த வாத்தை சுடுகாட்டில் இருந்து தன் உடலில் ஆட்கொண்டு காத்தது. அன்னப்பறவை சிறகுகள் வெறும் பறப்பதற்கான கருவி இல்லை. அவை அறமையும் பாதுகாப்பும் தரும் புனித ஆசைகள். தனது பசுமை நிற சிறகுகளால் அந்த குட்டி வாத்தை சூடாக காப்பாற்றிய புண்ணியாவை பார்த்து மற்ற பறவைகள் ஆச்சரியத்துடன் பார்த்தன. அந்த நாள் முதல் காக்கா கூட மாற்றமடைந்தது. உண்மையான வலிமை குரலில் இல்ல, மனசுல இருக்கற கருணையில தான் என்று சொன்னது. நீதி. அன்னப்பறவையின் இயற்கை குணம் அமைதி, கருணை மற்றும் அரவணைப்பு. இது பலவீனமல்ல, அதுவே உயர்ந்த நற்குணத்தின் வெளிப்பாடு. அறிவும் ஆழமும் சத்தமாக கத்துவது இல்லை. அது மெதுவாக நம்மை தீண்டி மாற்றும்.